வா கம்முன்னு படு.
ஏய்
மாமாவை டென்ஷன் பத்தக்கூடாது, கம்முன்னு பட்டுக்கணும். இதற்கு முன்பாக இப்பேற்பட்ட அழகை நாங்கள் பார்த்ததே கிடையாது. இவ்வளவு அழகா இருக்கிறீங்க.
ஏய்,
ஏய் நம்மள பயிர்
என் பையன் தான் ஐயா ரம்பதி ஐம்பது.
ஐயாரா கேட்டுக்கடாடே ஒன்பது
யாரா உட்கார காட்டியா?
கேட்டனே மாமா வேலைக்கு ஆகலடா, எதிர் வீட்டு கோபால வச்சுக்கிறேன்.
உட்கா என்ன சொன்னா?
நான் நானாவது வெளியே சொல்லிக்கிறேன், எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்பிடுங்கிறாங்க.
ஏண்டா வெளியே சொல்ற வெக்கமா இல்ல? சொல்ற வாடா
உட்காருங்க ஐயா.
கேளு.
பார்த்தாடி உங்க பார் எவன்
என்னடா யார் அவன்? டேய் யார் அவனை காட்டு பண்ணி?
ஓமை இருக்கு. சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே, உம்மால சின்ன பின்னமாகி விடுவாய். பார்த்தாயா, எல்லக்கல்ல மேல நாய் உட்காந்து
ஏய்
எஜமான் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஏ சிங்கக்குட்டி, மான்குட்டி, புலிக்குட்டி.
சீர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மாட்டு, வாழ்வதிலே புலி, தீனி துன்றத்துல பண்ணி குட்டி. புரட்டாசி மாசம் அவன் தாலி அறுத்து தண்ணி பானையில போடும். பட்டியா நாமத்தை போட்டுக்கின்னு நான் கவுச்சியே சாப்பிட மாட்டேன்றான்.
ஆமாண்டா.
ஊரு உள்ள வந்தான், நான் புரட்டாசி மாசங்க ஐயா நான் கவுச்சியே சாப்பிட மாட்டேன்னா. ஆட்டுக்கறி எடுத்து அந்த கொட்டினாங்க. நாமத்தை கழிச்சிட்டோம், நாமத்தை கழிச்சிட்டோம். பெருமை மிக்கார் எங்க ஐயா யார்? சுருக்கமா சொல்ல போனா அவர் ஒரு பொட்டரவுடி
சொல்ல போனா ஏய் பேட்டை பேட்டை சிந்தாதிரி பேட்டை கதி
கதி கலங்
ஏங்க உங்க ஐயா பாக்கல வாட்டம் சத்தம் அடிக்கிறாரு, வயிற்றுக்கு என்னதான் சாப்பிடுறது?
கலங்கம்.
பீ தூன்றா.
ஏய் பிரியாணி பிரியாணி.
அவருக்கு அதேதான் வேலை. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லா ஏழை எடுத்துட்டா காலையில காலையில பக்கத்துல போய் வாரியாத பருவ போட்டு
ஏய்
என்னடா அவ்வளோண்ட வருது?
பகிக்கு பிரியாணி பிரியாணி சாப்பிட்டுருவான்.
ஏய்
ஏய், விளையாட்டு வினையாக முடிந்துவிடும். எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. அன்பு ஆறு ஒரு மலரை.
ஏய் கைய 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 வெட்டி வச்சனா. ஏய்
ஏய் அம்மால என்ன
போல ஏய் என்னடா டேய், எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காது டேய்.
அம்மால சப்ப
அது மட்டும் இல்ல, உன்ன மாதிரி குள்ளமாகிற பசங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
நீட்டா எங்க போட்டு ஒரு ஊர்ல நீட்டா கிடைக்கணும்னா எங்க போட்டு
அது நம்ம பொறுக்கியோட பொண்ணுட்டா.
சிரிக்காதடா
ஏண்டா
விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
ஆ
நாங்க ஆசைப்பட்ட பொருளை அடைய வேண்டும் என்று.
ஆ ஏய், அதுக்கு வேற எவனா இருப்பா பாரு, அங்க போ.
வேற
எவனா இருப்பா பாரு, அங்க போட.
ஏன் இங்க செட் ஆகாதா?
நான் அதுக்கெல்லாம் உங்களுக்கு அடங்க மாட்டேன்.
உம்மால தாலி அர்த்த பேசுறோம் நாங்க.
எங்கடா போய் அர்த்தம் எனக்கு என்ன
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்து.
வெளியே சொல்லவே கூடாது.
ஆமா, இப்ப கூட நாங்க ஆரணி பக்கம் போக மாட்டோம்.
எதுக்கு?
பையன் பிடிப்பாங்க தெரியுமா?
முதல்ல முன்னாடி இருந்து இப்பதான் வரியா? கட்டியணைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது, முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
ஏ வாடா.
போடாவாம். ஏய் வாடா.
ஏய், என்ன சொல்ற?
ஒரு பொட்டை சிரிக்கு நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம
கேக்குறா? ஏய், நறுக்காம வேற
அடிக்கிற அடி இந்த பண்ருட்டிலே அரைப்படி மூத்திரம் பேஞ்சிடும்.
நீடா
காலையில போய் எங்கன்னா வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்ட்ல பேஞ்சுங்க. வேற சொல்ல முடியாது. ஏய் உம்மால உன் பேரு,
என் பேரு
உம்மால உன் பேர், உன் பேரு, உம்மால உன் பேர், உம்மால
ஏய்
உம்மால உன் பேர்,
டேய் டேய் டேய்
உன் பேரு,
டேய் டேய் டேய்
உன் பேர்.
ஏய்
ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி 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 மாத்தி
அடாங்க, அவனுடைய பேரை கேட்டியா?
கேட்டங்க.
சொன்னாலா? இப்போது உன்னுடைய பேரை கேட்க போறேன்.
என் பேர் தெரியாது.
உன்னுடைய பெயர் என்ன?
என் பே
உறவாய. உன்னுடைய பெயர் என்ன?
என் பே
உறவாய. உன்னுடைய பெயர் என்ன?
என் பே வாய கொடுக்க சூத்தாரியா சொல்ல முடியும்.
உறவாய. ஐயா ஒரு அஞ்சு அஞ்சு வாய போற எப்படா சொல்லுவா?
ஆண்டா நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
உம்மால இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வேங்கணும். ஏய் தன்னந்தனி காட்டுக்குள்ளே
ஏய்
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே.
தன்னந்தனி ஏன்
அவன் பேரை கேட்க சொன்ன பாட்டு பாடுங்க.
அடக்க நினைக்கிறேன், முடியவில்லை.
கண்ணே, நானும் இந்த பொற்றாமரை குளத்தில் அருகே உடற்பயிற்சி எடுக்க வந்தேன். எனக்கோ தாக விட அதிகமாகி விட்டது.
ஆமாங்க, அவருக்கு மாதவிடாய் அதிகமா இருக்குதான்.
தாக விட மாத
எப்படியா முண்டை சிரிச்சு
ஆகினால் குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும்.
குடிப்பதற்கு தண்ணி தண்ணியா தண்ணி போடிய.
ஐயா இந்த பெல்ட் எங்க வாங்கியாந்தீங்க? பெல்ட் நானும் தண்ணி எடுத்தாந்து அடியா.
என்னடா இது?
இதான் எங்க தாத்தா காலத்து
தண்ணிய வேணும்.
உண்மைதான்.
டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் ஜான் சீனா.
என்னங்க தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
தாகம் தீர்ந்து விட்டது.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார்.
என்னங்க, என்னுடைய தாகத்தை தீர்த்து விட்டீர்கள்.
நான் சென்று வரட்டுமா?
இருந்தாலும் நீங்கள் யார், எந்த நாடு?
கேக்குறான் பாரு பாடு.
ஏய்,
தாகம் தீர்ந்தது அண்ணமே. அப்புறம்
மோகம் தீரவில்லை இன்னுமே.
அந்த நாடா உள்ள கேபிள் கனெக்ஷன் வெளியே வந்துக்குது பாரு. ஜட்டி ஒரு மாடலு, பேண்ட் ஒரு மாடலு, தானே அடிக்குது ஆம்பளைக்கு எப்படியோ அம்மாவன.
ஏய், இருந்தாலும் உன்னுடைய தாகத்தை தீர்த்து விட்டாய். உன் மீது எனக்கு ஆசை பிறந்து விட்டது.
ஐயோ
ஐயா
அவன் மீது எனக்கு ஆசை பிறந்து விட்டது.
ஆடா பாடு போடு.
என்னடா
அவ கட்டி பிடித்து முத்தம் கொடுக்கணும்.
கொடுக்க வேண்டும்.
இதுக்காக ஆசைப்படுறேன்.
ஆமாண்டா, அவன் எனக்கு வேண்டுடா.
நான் இருக்கிற வரைக்கும் பயப்படாது, பயப்படாதீங்க.
என்னடா?
என் உயிர் நண்பன் அல்லவா, உனக்கு நான் ஏற்பாடு செஞ்சு வைக்கிறேன்.
அடடா, ஏ
இந்த கம்பெனிக்கு வந்து இந்த ஒரு வேலை தான் செய்யல.
ஏய், அதுவும் செய்த சிறப்பா இருக்குடா.
வாங்க வாங்க ஐயா. ஏய் ஏய் வாடி. இல்லைங்க.
ஏ, அவன் எனக்கு வேண்டாம், சீக்கிரம். அவன் எனக்கு வேண்டாம்.
ஆ உம்மால இந்த வேகம் வீட்டுல இல்லையா?
ஏய், என்னால தாக்க முடியலடா.
உம்மால கட்டை மேல வச்சு தெரிச்சிடுவேன். தாங்க முடியல, வாயப்படுறாங்க ஐயா.
ஏய் சொல்லு.
அவ வந்து உன்னை லவ் பண்ணணும், கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும்.
ஆமாண்டா, முத்தம் கொடுக்க வேண்டும்.
தலையவாறு தலையவாறு.
தீபம் இருக்கு.
உம்மால கை தாண்டா சீப்பு.
ஏய் ஏய், வாங்க.
என்ன என்ன போடு, என்ன போடு.
என்ன எங்கடா இருக்குது?
இதான் எண்ணெய், டாபராமல் எண்ணெய், டாபராமல் எண்ணெய். என்ன போடுறான் அம்மாலே?
ஏய் என்னடா? ஏய்
நீ வேலைக்கு என்ன வரல உனக்கு,
நான் போறேன்டா.
நீ வேலைக்கு ஆக மாட்ட.
ஏய், அவன் எனக்கு வேணும்டா.
என்ன நல்லா நல்லா நல்லா.
ஏ ஏ
ஏய் ஐயா அம்மா சைக்கோ பழக்கத்து கிளம்பிட்டாரு.
ஏய்
நல்லா நில்லு, நல்லா அவளை பார்த்து நல்லா அழகா நில்லு.
இருக்கிறேன். அவளை பார்த்து ஏ
பையன் மேல எவனா சட்டி போட்டாருவாங்களா? இப்ப இது ஃபேஷன் சொல்லிடுறேன். நல்லா அழகா அழகா நில்லு, நல்லா அழகா நில்லு.
அழகா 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 எப்படா அடிக்கிறான்?
அவளை பார்த்து மூணு காசுக்கு எவனை தள்ளு.
தெரியல சொல்லி கூடாது.
எப்படியா பையன் நல்லா அழகா நில்றாங்க.
அழகா அடிக்கிறேன். ஏ அடிக்கிறேன்.
நல்லா அழகா
ஏ
ஒரு அழகா தட்டு, நல்லா அழகா
அழகா.
சட்டி போறியா? கத்தரையடி பாரு கத்தரையே வாராரு, கத்தரையடி பாரு கத்தரையே வாராரு. அம்மா
அவ எனக்கு வேணும்டா.
அடிச்சுட்டு போடாதே, நல்லா அழகா.
ஏ
நான் ஒரே பண்ணல உள்ள போயிட தாத்தா இரு. நல்லா அழகா நில்லு, நல்லா அழகா.
அழகா அழகா அடிக்கிறேன். ஏ அன்பு
அன்பே நானா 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 அன்பே.
யாரு சொல்லணும்?
அப்ப ஆம்பளை யார் பொம்பளை யாருன்னு தெரியல. அன்பே ஆறுகிறேன், பின்னாடியே நான் மயில புடிங்கிறேன் சொன்னா இல்லையா?
அன்பு ஆறுகிறேன்.
அன்பே ஆறுகிறேன் கற்கண்டி என் மூஞ்ச
அன்பே ஆறுகிறேன். கற்கண்டி ஏ கற்கண்டி கற்கடிகை
கற்கண்டி நற்கடிகை கம்பன் காணாத காட்டு.
கம்பன் காணாத காவியமே. ஏய்
ஓவியமோ எப்பேற்பட்ட அழகை தலை உன்னை வார்த்தை நான் என்ன பண்ண?
அழகை, இப்படிப்பட்ட அழகை மூணு வருஷம் ஆச்சு முடி வெட்டி.
ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமாக்குது. எட்டி அவளை பண்ணின்னு பாரு. அன்பே
ஏ
லவ் ஃபீலிங்க கிடையாது.
ஏ எனக்கு தெரியல சொல்லிக்குறா.
புரியா பஜா வாயாலே மொட்டை அடிச்சிருவோம்.
ஏ எனக்கு தெரியல சொல்லிக்குறா.
ஆறுயிரே அழகா இது.
ஆறுகிறேன். அழகா இது.
இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
இப்படிப்பட்ட அழகை நான் பார்த்ததே கிடையாது.
உனது கண்ணும்
ஏ சொல்றது கேட்டுதானே சொல்லணும். ஏ சொல்றதை கேட்டுதானே சொல்லணும்.
உனது கண்ணும் அழகு.
உன்னுடைய கண்ணு அழகு,
கண்ணு எங்குது? உன் கண்ணும் அழகு.
உன் கண்ணு அழகு.
நான் எங்க கை காட்டணும் அங்கதான் காட்டணும்.
ஏய்
உன் கண்ணும் அழகு.
ஏய்
ஏய்
காதல் கொடுமா. உனது கண்ணும் அழகு.
கண்ணு அழகு.
அதை விட தேங்காய் முடிகள் அந்த கேபிள் எடுத்து உள்ள போடுறாங்க.
அதை விட
அழகோ அழகு, கட்டி அழைத்து அழகான ஒரு முத்தம்.
அழகு அழகு. ஏய் ஏய் பாடி பாடி
பாடி படி படி பழசல பழசலை
ஏய் சொல்லிக்கூடாது.
பசங்களை பூண்டு விற்கிறோம், புளி விற்கிறவங்க நான் பதம் ரெண்டு கொஞ்சம் நெஞ்ச மாட்டேன்.
ஏய் காதல் தெரியல சொல்லிவிடுறா.
நாடா கப்பல் ஓட்டுறவனுக்கும் காதல் கேட்குது, கத்திரிக்காய் விற்கிறவனுக்கும் காதல் கேட்குது.
அனைவருக்கும் காதல் கேக்குதா?
வெட்டி புடுவையா மாமனே. அவளை பார்த்து தமிழ்ல தான் பேசல.
ஏ பாத்து ஏ
வாடா, இங்கிலீஷாவது ரெண்டு வார்த்தை பேசு.
சொல்லு. ஏட்டா எனக்கு தமிழே தகராறு, இங்கிலீஷ் எங்கடா வருது?
கேட்டுக்கடா கொடுமைய, தமிழ்நாட்டுல போன்றவங்களுக்கு தமிழ் தெரியாம. ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் நான் கத்து தரேன்.
இரண்டே வார்த்தை இங்கிலீஷ் ஏ ரெண்டு வார்த்தை ஏ
காதலுக்கு கண்ணு கிடையாதுங்க. ரெண்டே ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் இங்கிலீஷ் கத்துக்கிறேன்னா அவ உன்னை இங்கிலீஷ் பேசுற அழக பார்த்துட்டு ஒடியாந்து கட்டி தானே பார்த்தேன்.
பார்த்து
இங்கத்தான் புடுங்குவே தவிர அங்க ஒண்ணும் நடக்காது.
ஏய் அவன் கட்டி அழைப்பான், முத்தம் கொடுப்பான்.
அதனால ரெண்டே ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் நான் கத்துறேன்.
அதனால ரெண்டே வார்த்தை சொல்லு.
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல, ரெண்டே ரெண்டு வார்த்தை Yes no.
அவன் எதை கேட்டாலும் பரவாயில்ல, ரெண்டே வார்த்தை. Yes no yes no.
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல, yes no yes no yes நோன்னா செருப்பால அடிப்பாங்க.
எதை கேட்டாலும் பரவாயில்ல. ஏ அழகா ஏ ஏ எஸ் ஏய் எஸ்
அழகா எஸ் எஸ் இல்லடா, எஸ் இல்ல, எஸ் இல்ல, Abdul Kader. S S A A சாவச்சிருவேன்.
S S A அழகா S no
S no no மறந்துடக்கூடாதுன்னா தலைய வாரு. ஏய் பாப்பா,
சொல்லுடா.
உனக்கு நான் அண்ணன் மாதிரி, உன்னை நான் காப்பாத்துறேன்.
அண்ணன் தான் நீ, அண்ணன் மாதிரி கிடையாது.
பணம் கொடுத்த நான் அண்ணன், நம்பர் கொடுக்குறவங்களாம் மாமா.
ஏய், எதுக்கு நம்பர் வாங்குற?
கேட்டுக்கு வாங்குறான்
தாம்பளை வாங்கத்தான் வாங்குற நம்பர்.
கொடுக்குங்க. டேய், இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நான் சொல்ற மாதிரி கேட்கணும்.
தப்பிக்க வேண்டும் என்றார் சொன்ன விக்கிறீங்களா?
ஆ, அவரை பார்த்து எங்க
பாத்தி ஏங்க
பெண்களுக்கு அச்சமடம் நானும் பயிர்ப்பெல்லாம் இல்லையா?
எல்லாமே இருக்குது.
ஆமா, உனக்கு பைப்பெல்லாம் இருக்குது எனக்கு தெரியுமே. ஏங்க என்ன எதிர்பார்க்குற? ஏங்க ஆ ஏங்க ஏய் மாடி சனைக்கு வர ஆரம்பிச்சு.
ஏங்க
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
ஏங்க அவன் அழகாவே இல்லையே.
சும்மானா சொல்லி எப்படியா யாருமே அழகா சும்மானா சொல்லி. ஏங்க நீங்க இவ்வளவு அழகா டேய் அழகா நின்றான்.
ஏங்க
நல்லா இருக்குமா?
ஆளை வந்து சாக போறது கிடையாது, முன்னாடியே நான் செத்து
சொல்லு.
ஏங்க உன் கையை இது மாதிரி பண்ணாதான்.
எங்க
அஜாத்தா அஜாத்தா உங்க அம்மால டப்பா டப்பா. ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே,
நீங்க என்ன ஆம்பளையா?
விட்டு வரா.
நீ இந்த மச்சான் கேட்க வரா உஷாரா பதில் சொல்லணும்.
ஏ ஏ ஆகட்டும், எடுத்துடுறேன்.
என் பேரை எடுத்துடணும்.
ஏங்க
என்னது? ஆ
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்னங்க? ஏ நோ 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 சாபாய்.
அடப்பாவி. சூப்பர்.
ஏ
என்னவோ நினைச்சேன், வாரி அடிச்சிடுச்சு.
ஏ சரியா சரியா சரி.
நீ இங்கிலீஷ் பேசணும் ஒன்னியா?
ஏ ஏ ஏ கத்து.
நான் தலைவர் தலைவர். ரெண்டாவது ரெண்டாவது கேள்வி கேட்டீங்களா? முதல் கேள்வி கேட்டீங்களா? ரெண்டாவது கேள்வி, அப்படின்னா நீங்க என்ன பொட்டியா? கேளுங்க, நல்லா சத்தமா கேளுங்க.
ஏங்க அப்படின்னா நீங்க பொட்டையா?
என்னங்க? எஸ் எஸ் எஸ்.
பள்ளி பள்ளி
ஆ
சிரிக்கிறாங்க பாத்தியா?
எல்லாம் ஏன் சிரிக்கிறாங்க?
பொறாம.
நான் இங்கிலீஷ் பேச பொறாம,
நீ இங்கிலீஷ் பேசுற ஜனத்துக்கு போறான்.
அனைவருக்கும் பொறாம, அதனால சிரிக்கிறாங்க.
நான் சொன்ன மாதிரி பேசாதே.
ஏ ஏ மூணாவது கேள்வி.
ஆ தலைவர் தலைவர் தலைவர். மூணாவது கேள்வி மூணாவது கேள்வி மூணாவது கேள்வி. உங்க அம்மா, எங்க அம்மா செத்து தாடி எப்படியா முறை.
உங்க அம்மா ஏய் அவனை தாண்டா.
அவங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்களா? தெளிவா கேளுங்க, அதை தெளிவா கேளுங்க. மச்சான் மச்சான் என் பேரை எடுத்துடணும்.
ஏ எடுக்கிறேன்.
ஏங்க உங்க அம்மா உங்க அம்மா உன்னை ஒருத்தருக்கு தான் பெத்தாங்களா?
என்னங்க? ஏ நோ நோ நோ. வராங்க.
நெருப்பாளர்
ஒரே ஒரே ஒரே
அமெரிக்காக்காரன் கெட்ட மச்சான் இங்கிலீஷ் பேசுறது வாரி அடிக்குது.
ஆமாட்டா. ஏய் ஏ
அடுத்த வார்த்தை, அப்படின்னா நீங்க என்ன கிராஸா?
ஏங்க அப்படின்னா நீங்க கிராஸா?
என்னங்க? Yes yes yes.
ஏந்திரா ஏந்திரா. என்ன ஊரு? எப்படியா பையன்? அவனுக்கு நீ வாயா? என்ன ஊர்? சத்தமா பேசு, பயப்படாத. என்ன ஊரு? ஸ்கூல்லாம் பேச.
பேர் என்னடா? ஜான்சன். எங்க படிக்கிற? ஊர்ல படிக்கிற. இங்கிலீஷ் இங்கிலீஷ் படிப்பியா? ஒன்னும் புரியாது. இங்கிலீஷ் டீச்சரா வாஜாரா? மிஸ்ஸா? பேருனா இங்கிலீஷ் டீச்சர் பேருனா? பால்வாடி டீச்சரா? நீ ஏந்திரா, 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 ஏந்திரா. எல்லாரும் வந்து உக்காந்துக்கோ. அப்படி போ, அப்படி போ, அப்படி போ. வாடா வாடா வாடா. ஏய், ஒண்ணு பண்ண மாட்டேன், வா வாடா போடா. வா. நான் பேய் அப்படி வாடா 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 வாடா. ஐயோ கடவுளே. மேடம் தாத்தா ஐயா இங்கிலீஷ் பேச டயர்ல உட்காந்துங்கிற. என்ன ஊர் சொன்னீங்க? தேவிரம் பாக்கம். நாலாவது படிக்கிறியா? வா, பயப்படாத அக்கா, அது அக்கா பார்த்து. இங்கிலீஷ்ல எஸ்ன்னா தமிழ்ல என்னப்பா? ஆமான்னு அர்த்தம். நோன்னா தமிழ்ல இல்லைன்னு அர்த்தம். அந்த அண்ணன் அந்த அக்கா என்ன கேட்டாங்க? நீங்க ஆம்பளையான்னு கேட்டாங்க. ஐயா என்ன பதில் சொன்னாரு? நோ. நோன்னா என்னப்பா? இல்லைன்னு அர்த்தம். குழந்த பையன் பேசுறான், மூத்திரம் பையன் வாங்கி. மயிலே மயில நான் இறகு போடுமா?
எப்படிடா போனோம்?
மயில நான் தமிழ் பெருமைப்பட்டு நம்ம தள்ளிட்டா மயலாகி.
ஏ ஏ.